Thaiveedu, April 2024. கவிநாயகர் we. Kandavanam சிறப்பு பகுதி.
விநாயகர் புத்திரன் விநாயகர் மித்திரன். எழுதி வாசிப்பவர் வாரணன் கந்தவனம். அன்னை தமிழை தன்மீது சுமந்தவர் விண்ணை அடைந்தார் விநாயகர் பாதந்தனில். அன்னை தமிழை தன்மீது சுமந்தவர் விண்ணை அடைந்தார் விநாயகர் பாதந்தனில். விநாயகர் புத்திரன் விநாயகர் பக்தனானார். தமிழை நேசித்தவர், சைவ சமயத்தை பூசித்தவர். சிறு வயதில் பெற்றோரை இழந்து மாமனாரின் அரவணைப்பில் அண்ணன்மார்கள் ஊக்கத்தில் வளர்ந்து பெரு வயதில் தன் முயற்சியால் உயர்ந்தவர். படித்தது புவியியல், பிடித்தது தமிழ், இடையினில் புகுந்தது ஆங்கிலம். நடிப்பினில் ஆர்வத்தால் நாடக ஆசிரியரானார். என் அன்பு தாயார் தன் கை பிடித்தவர். பின் இல்வாழ்க்கையில் முன் உதாரணமானவர். என்னை, என் சகோதரியை இம்மண்ணை நேசிக்க வைத்தவர். சுதந்திரமான முற்போக்கான சிந்தனையை போதித்தவர். பெயர் சொல்லி எம்மை அழைத்ததில்லை. மனைவியை அம்மா, என் சகோதரியை அக்கா, என்னை தம்பி என்பார். இயல், இசை, நாடகம் கற்றுத்தந்தவர். அயலவர் பெரியவரை மதிக்க வைத்தவர். தான் பேசும் இடமெல்லாம் என்னை அழைத்துச் செல்வார். நான் தூங்கிடுவேன் என தூக்கி மேடை அருகினில் தூங்க விட்டு அவர் பேசத் தொடங்கிடுவார். மருமகனை மகன் என்றும் மருமகளை மகள் என்றும் அன்புடன் அழைத்தார். பேர பிள்ளைகளின் அன்பில் பேரானந்தம் வந்தார். கையில் துண்டுன்றி மணிக்கணக்கா பேசுவார். வெயில் மழை பாராது ஊரெல்லாம் சுற்றினார். எதற்கும் அஞ்சாதவர், பதறும் மனம் இல்லாதவர். கவலைக்கு மருந்து எழுதினார். கவலையே படவில்லை வாழ்வில்.
கோபம் வந்தால் அடிதான். பாவம், பல மாணவர்கள் வாங்கினார் கன்னத்தில். ஒருவர் குறையை அவருக்குத்தான் சொல்லுவார். வித்துவச் செருக்கில் பத்திரிகையில் எழுதார். தன்னை இகழ்ந்தோரை மன்னித்து விட்டார். தன் நண்பர்களை இகழ்ந்தோரை துண்டித்து விட்டார். முதல் நாள் இரவு, தம்பி நான் போகப் போறேன் என்றார். அதன் பின் தொலைக்காட்சியில் விநாயகரை கைதூக்கி வணங்கினார். வழி அனுப்பினோம். விழிகள் ததும்ப. நம்முடன் இணைந்த உற்ற உறவினர், நண்பர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் பல்கோடி நன்றிகள். வணக்கம்.